புகழ் வாழ்வதம்மா. எனது அண்ணன்னே அன்பினை கூறி வாரி ஓடி வந்தம்மா.
தையார் தன்னன்னாம் தானே நானண்ணா. ஒரு அண்ணா அண்ணா நானே நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையர் மேல உள்ளி இல்லாதம்மா. எனது அண்ணன்னே மேவுந்தலை நிமிர்ந்து இங்கு பண்டிடாதம்மா.
தையார் தன்னன்னாம் தானே நானண்ணா. ஒரு அண்ணா அண்ணா நானே நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையர் நெற்றிதனில் பொட்டு இட்டம்மா. எனது அண்ணன்னே நேர்விழிக்கு மையெழுதி கட்டிக் கொண்டம்மா.
தையார் தன்னன்னாம் தானே நானண்ணா. ஒரு அண்ணா அண்ணா நானே நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையர் நெற்றிதனில் பொட்டு இட்டம்மா. எனது அண்ணன்னே நேர்விழிக்கு மையெழுதி கட்டிக் கொண்டம்மா.
தையார் தன்னன்னாம் தானே நானண்ணா. ஒரு அண்ணா அண்ணா நானே நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையர் நம்பிராஜன் தான் வளர்த்தம்மான். எனது அண்ணம்மே நாயகிய வள்ளி என்று பேரு கொண்டம்மான்.
தையார் தன்னன்னாம் தானே நானண்ணா. ஒரு அண்ணா அண்ணா நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யாதிடையும் சிறுத்தம்மாடம்மான். எனது அண்ணம்மே இன்ப நரவர்க்கு இன்பம் தரும்மான்.
தையார் தன்னன்னாம் தானே நானண்ணா. ஒரு அண்ணா அண்ணா நானே நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையர்.